ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். ஆண்டவராகிய கடவுள், இஸ்ரயேலின் கடவுள் போற்றி போற்றி. அவர் ஒருவரே வியத்தகு செயல்களை புரிகின்றார். மாட்சி பொருந்திய அவரது பெயர் என்றென்றும் புகழப் பெறுவதாக. அவரது மாட்சி உலகெல்லாம் நிறைந்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும். ஆண்டவருடைய காலத்தில் நீதி தழைத்தோங்கும்.
இறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் மீண்டும் திருப்பாடல் 72 தொடர்ச்சியை நாம் இன்றைய நாளினுடைய பதிலுரை பாடலாக பெற்றிருக்கின்றோம். இந்த திருப்பாடலுடைய முதல் இரண்டு வரிகள் மீண்டும் கடவுளுடைய அந்த நீதி தீர்ப்பும் நீதி வழங்குகிற ஆற்றலும் அரசரிடம் விளங்க வேண்டும் என்று சொல்லி அந்த முதல் இரண்டு வசனங்கள் அமைகின்றன. அதற்கு பிறகு அந்த நீதி தீர்ப்பானது, அந்த நீதியானது திக்கற்ற பிள்ளைகளுக்கு, யாரும் இல்லாதவர்களுக்கு, ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு, சமுதாயத்திலே கைவிடப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி அரசரிடமிருந்து இது கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ஒரு திருப்பாடலாக இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. திருப்பாடல் 68:5 ஆண்டவர் எப்படி திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் கைம்பெண்களுக்கும் ஒரு பாதுகாவலராகவும் இருக்கிறார் என்று சொல்கின்றது. இந்த ஆண்டவருடைய பண்பு, அதாவது யாருமில்லாத மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு அரணாக, திக்கற்ற பிள்ளைகளுக்கு அனாதைகளுக்கு ஆதரவானவராக, கைம்பெண்களுக்கு பாதுகாப்பாளராக கடவுள் இருக்கின்றார். இது விவிலியத்திலே கடவுளுக்குரிய ஒரு சிறப்பான பண்பாக இருக்கிறது. இறை வாக்கினர்கள் இந்த பண்பை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு எடுத்து சொல்லி இது போன்ற மக்களை பாதுகாக்க வேண்டும். அதாவது யாரும் இல்லாதவர்கள், திக்கற்றவர்கள், அனாதை பிள்ளைகள், கைவிடப்பட்டவர்கள், இவர்களுக்கு பாதுகாப்பு சமுதாயத்தில் கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு அரசாங்கம் என்று சொல்லி இறைவாக்கினர்கள் எடுத்து கூறுகிறார். ஏனென்றால் கடவுள் இது போன்ற மக்களை பாதுகாக்கின்றவர்களாக இருக்கிறார். திக்கற்றவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் யாரும் இல்லாதவர்களையும் பாதுகாக்கின்றவர் யார்? கடவுள் மட்டுமே. அந்த கடவுளே அவர்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். எனவே கடவுளுக்குரிய அந்த செயலை அரசர் செய்ய வேண்டும். கடவுளுக்குரிய அந்த பண்பு இந்த அரசரிடம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மக்கள் யாரிடம் சொல்வார்கள்? அரசரிடம் தான் சொல்வார்கள். அரசரே அவர்களுக்கு கடவுளுடைய பிரதிநிதியாக இருக்கின்றார். கடவுளுடைய பிரதிநிதியாகத்தான் அரசர் இந்த உலகத்தில் இருக்கிறார். அரசர் என்பவர் பழைய ஏற்பாட்டிலே பார்க்கின்றோம், ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். அப்ப கடவுளுடைய பணியை இந்த உலகத்திலே செய்யக்கூடிய ஒரு சேனல் என்று சொல்லப்படுகிற வழியாக, ஒரு மீடியமாக இந்த அரசர்கள் உலகத்திலே செயல்பட அழைக்கப்படுகிறார்கள். தாவீது அரசர், சாலமோன், இன்னும் வல்லமை வாய்ந்த அரசர்கள், புகழ்பெற்ற அரசர்கள் எல்லாம் கடவுளுடைய பிரதிநிதிகளாகவே இந்த உலகத்தில் வாழ அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் திருப்பொழிவு செய்யப்பட்டது அதற்காகவே. எனவே கடவுளுக்குரிய பண்பு, கடவுள் எதிர்பார்ப்பது இந்த அரசர்களிடம் இருக்க வேண்டும். எனவே கடவுள் எப்படி திக்கற்றவர்களை, எளியவர்களை, கைவிடப்பட்டவர்களை பாதுகாக்கின்றாரோ அதுபோல இந்த அரசர்களும் இந்த திக்கற்றவர்களையும் கைவிடப்பட்டவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நல்ல அரசர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அரசர் யார்? அது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். திருவருகை காலத்துல நம் ஆண்டவர் இயேசுவை, மெசியாவை எதிர்பார்த்து காத்திருப்பதற்கு திரு அவை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. அந்த அரசர் வருகிற பொழுது இங்கு நீதி நிலைக்கும். இந்த சமுதாயத்துல அவருடைய நீதி போதனைகளை நாம் கடைபிடிக்கிற பொழுது இந்த சமுதாயத்திலே நீதி நிலவும். எனவே ஆண்டவர் இயேசுவினுடைய இரண்டாம் வருகையை, அவருடைய மண்ணக பிறப்பை மீண்டும் நினைந்து கொண்டாடுகின்ற இந்த திருவருகை காலத்துல இயேசுவிடம் விளங்கிய நீதி இந்த சமுதாயத்துல விளங்குவதற்கு நாம் கருவிகளாக மாற வேண்டும். நாம் அனைவருமே அரச குருத்துவ திருக்குலத்தினர் என்று அழைக்கப்படுகின்றோம். எனவே நாம் அனைவருமே ஆண்டவர் இயேசுவை போல இந்த சமுதாயத்துல நீதியை செழித்தோங்க செய்ய அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக யாருக்கு நீதி மறுக்கப்படுகிறதோ, யாருக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் இருக்கிறதோ அவர்களுக்கு நாம் எதை நல்லதாக செய்ய முடியுமோ அதை செய்ய அழைக்கப்படுகின்றோம். எனவே ஆண்டவருக்குரிய பண்பை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொள்ளுவோம். ஆண்டவர் எப்படி இரக்கம் மிக்கவராக, நீதி உள்ளவராக, ஏழைகளையும் கைம்பெண்களையும் கைவிடப்பட்டவர்களையும் பாதுகாக்கின்றவராக இருக்கிறாரோ அதுபோல நம்முடைய வாழ்விலும் நாம் உண்மையாகவே திக்கற்றவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் பாதுகாப்பு அரண்களாக, அவர்களுக்கு முடிந்தளவுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற தீமைகளை நாம் இந்த சமுதாயத்தில் களைகிற மக்களாக வாழ முயற்சி செய்வோம். எனவே அதற்காக தொடர்ந்து ஆண்டவரிடம் மன்றாடுவோம், ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, உம்முடைய நீதி தீர்ப்பும் உம்முடைய நிறைவான அந்த பாதுகாக்கின்ற அந்த நல்ல பண்பும் எங்களுடைய வாழ்விலும் விளங்க வேண்டும். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இந்த உலகத்திலே செய்த நல் பண்புகளை நாங்களும் தொடர்ந்து செய்திட, அவருடைய நற்செய்தி போதனைகளை கடைபிடித்து இந்த உலகத்திலே நீதியை தலை தோங்க செய்ய வரம் தர வேண்டும் என ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.